ஹாய், இது உங்கள் ஷாலி சேனல். ஸோ நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா செம்மொழி பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். அப்படின்னு எவ்வளோ பெரிய மா அந்த என்ன மாதிரி ஒரு இது மலை மாதிரி அப்படியே அழகாக இருந்துச்சு. ஃபர்ஸ்டெல்லாம் க்ரீன் கலரில் பச்சையாக அழகாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சி போயிடுச்சு. அழகாக இருக்குல்ல. முன்னாடி வந்து ரவுண்ட் கலரில் எப்படி அழகாக பூ மாதிரி சுற்றி வச்சுருக்காங்க. இப்போ வாங்க, இப்போ நம்ம வந்து டிக்கெட் எடுக்கணும். வண்டி வந்து பார்க்கிங் பண்ணோம்ல, அதுக்கு டிக்கெட் காசு வாங்குவாங்க. இப்போ வாங்க பாருங்க, பின்னாடி எவ்வளோ அழகா ரவுண்டா அது வந்து
டைம்
டைம் கிளாக்கா? ஆமா ஆமா, எனக்கு இருக்கிற அவனுக்கு எனக்கு இருக்கிற மூளை கூட அவனுக்கு சி அவனுக்கு இருக்கிற மூளை கூட எனக்கு இல்லை. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அழகா தொட்டி மாதிரி வச்சிருந்தாங்க நான் நினைச்சேன். ஓடுயா, ஆனா ஓடுமா? ஓட ஓடாது, சும்மா பனல் மாதிரி வச்சிருக்காங்க.
இல்லை.
வாங்க நண்பர்களே, உள்ள செம்மொழி பூங்கா போலாம். செம்மையா இருக்கு. இன்னைக்கு ஆள் கம்மியாயிட்டாங்க. காஞ்சி போயிடுச்சு. புதுசா விளையாடு. முன்னாடி இங்க தொட்டி நிறைய இருக்குல்ல, அங்க ஃபுல்லா சின்ன சின்ன செடியெல்லாம் வச்சிருப்பாங்க. சி நிறைய ஆ இலைங்கெல்லாம் வச்சிருப்பாங்க. செம்மையா இருக்கும். இப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
இப்போ பாய்.
ஆ இங்க வந்து நிறைய செடிங்க. வெளிய வண்டி பார்க்கிங் தான் காசு வரும். உள்ள டிக்கெட் கவுண்டருக்கும் காசு. உள்ள போலாமா? யாருமே இல்லை, எது கேட்ப உள்ள போலாமா?
ஐயோ, தண்ணி இருந்தது காணும்.
ஐயா, இது செம் தண்ணி வந்து நைட்டு தான் வரும்.
அதை பாருங்க, அதை பாருங்க,
நம்ம கால் நம்ம
தெரியுதா?
சாயங்காலமே வந்துட்டோம், அதனால தண்ணி ஒன்றும் போடல. நைட்டு தான் தண்ணி. அழகா இருக்கு. பிங்க்கு, ஒயிட்டு, ரெட்டு.
நடுவுல பிங்க்கு, நடுவுல எங்க பாரு ஷாலி, இங்க பாரு ஒயிட்.
இந்த பூ என்னது? தண்ணி எல்லாம் தனி தனியாக ஓடுது. அழகா இருக்கு. Beautiful place. அந்த பூலாம் அழகா இருக்கும்.
இங்க உள்ள வந்து இந்த மாதிரி செடி வந்து குட்டி குட்டியா வச்சிருக்காங்க.
இருமுனா இதோ வாங்க, இதோ வாங்க.
கையை கலசாம் அழகா இருக்கு. அங்க பின்னாடி எல்லாம் இங்க வாங்க, இங்க வாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா அழகா இருக்கு. டால்பின், டால்பின் அங்க அது டால்பின்.
முதுகுல வாங்க. டால்பின் செடி அச்சஸ்ல அதே மாதிரி இருக்குது.
வாங்க போலாம். உள்ள கூண்டு, கூண்டுலயே பட்டர்ஃப்ளை அதெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அழகா இருக்கு பார்க்க.
அங்க வாங்க,
ஏய் ஆ நான் சொன்னேன்.
இங்கே இரு, மயில் மயில்.
இங்க வந்து இப்போ வந்து செடியிலே அழகா அழகா மயில் மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. செம்மையா இருக்கு. அங்க டால்பின், இங்க மயில். மயில் இதோ போங்க, அழகா செஞ்சு வச்சிருக்காங்க. நானும் இனிமே செய்ய போறேன். வாங்க இப்போ உள்ள போலாம். வாங்க வாங்க. மயில் பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா ஒரு அழகான பெண் இப்படி கைய ஓ வணக்கம். நானும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி இருக்காங்க. நடுவுல ஒரு ஓ இது வந்து போற வழியா அந்த சைடு நம்ம சுத்தி பார்த்துட்டு நம்மளுக்கு என்னென்ன போட்டோஸ்லாம் எடுத்துப்போமோ இந்த சைடு வெளியே வருது. நல்லா இருக்கு. இது ஃபர்ஸ்ட் இது உள்ளெல்லாம் வந்து அப்பாவும் சாமும் ஒரு வாட்டி வந்தாங்க. வரும்போது அது ஃபுல்லா முயல், கிளி, புறா அதெல்லாம் இது உள்ள வச்சிருந்தாங்க. இப்போ அது கூட காணோம். ஏய் காலியா இருக்குப்பா.
கலர் மாறுது.
அங்க பாருங்க எவ்வளவு பெரிய மரம், நடுவுல அழகா இருக்கு. செம்மையா இருக்கு இங்க. இப்ப நம்ம வந்து உள்ள போலாம். அழகா ஹாட்டின் மாதிரி கம்பிலேயே செஞ்சிருக்காங்க. அந்த யானை சர்க்கஸ்லாம் நான் நிறைய தடவை மண்ணுல வழுக்கி விழுந்திருக்கேன். நிறைய இங்கெல்லாம் அடிபட்டிருக்கோம். இந்த வாட்டி இன்னைக்கு கம்மியா ஆள் வந்திருக்காங்க. அஞ்சு மணி ஆனோடனே இங்கெல்லாம் லைட் போட்டுருவாங்க இதுல.
மேல பாருங்க எத்தனை
அப்போ அழகா இருக்கும். அவருங்க பட்டர்ஃப்ளை நான் சொன்னல, இங்க இப்படி பார்க்க தெரியாது. அங்க எம்ம மாதிரி போட்டிருக்காங்க. அது மேலேயே கம்பி வச்சு
ஆட மாட்டேன்.
நான் யானைக்கு போறேன்.
இதுக்குள்ள யாருன்னா சேர் இருக்குன்னு உக்காந்தாங்கன்னா இங்க பாருங்க, இப்படி போனாங்கன்னா இப்படி வழுக்கி விழுந்துரும். வாங்க வாங்க. சாம் எப்பயும் அங்க விளையாட போயிட்டான். இது கூட நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் யானைக்கு போயிட்டு வரேன். இதுல நடக்கும் போது யானை கால் வைக்கிற மாதிரி சவுண்ட் வரும். ஐயோ வருவா, பயமா இருக்கு. இது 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 பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் உட்காரணும். ஒருத்தவங்க இங்க உட்காந்துக்கணும், இங்க இன்னொருத்தர் உட்காந்தா இது பாட்டுன்னு இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும் அழகா. இங்க இருந்து உட்காருங்க. இங்க பாருங்க. ஆட்ட முடியாது என்னால. வா, அடுத்து நம்ம இப்போ யா ஷாம் வந்தாதான் விளையாட முடியும். பயமா இருக்கு, உட்காருவா. ஊந்தனா எனக்கு அசிங்கமாயிடும்.
இங்க பாத்தீங்களா?
உட்காருவா. ஐயோ ஆடுது. இருக்கு இன்னைக்கே கம்மியா தான் வந்துடும்.
நான் உட்காரேன்.
ஓ ஒரு சைடு உனக்கு இருக்கேனா? அந்த குதிரையில
சரி,
நான் ஆடுறேன். எங்க அம்மா வந்து ஆ இங்க ஆடுங்க.
நான் ஸ்டாப் பண்ணிட்டு எவ்வளவு ஸ்பீடா ஆடுறேன் பாருங்க.
எங்க அம்மா அங்க உட்காந்து நான் அழகா ஆடிக்கினே வீடியோ எடுக்கிறேன். அழகான ஒரு இடம் பார்த்து ரீல்ஸ் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண போறேன். ஏன்னா அது எனக்கு ஐ தெரியல.
இங்க இதுக்கு இந்த இடத்து பக்கத்துலயே ஒரு கடை இருக்கும். அங்க ஃபர்ஸ்ட் டீ ஐஸ்கிரீம் நிறைய வித்துன்னு இருப்பாங்க. இப்போ அதுவும் இல்லை. ஆனா ஜாலியா இருக்கு. யாருமே இல்ல, காலியா இருக்கா. நான் ஜாலியா விளையாடுறேன். எப்படி இப்படி ஏய் காய காய இப்படிதான் ரெண்டு பேரும் உட்காந்து யாருன்னா தள்ளி விடணும்.
யாராச்சும் தள்ளி விடுங்களேன் ப்ளீஸ்.
இதுவே ஆடாது. யாருன்னா தள்ளி விடணும். சும்மா தள்ளி விடுங்க.
நல்லா நல்லா ம் நல்லா ம்
ஹைட்டா தள்ளி விட்டோம்னா இப்படி போய் வரும். பழைய சவுண்ட் கேக்குதுமா?
ஐயோ சவுண்ட் கூசுது.
நான் இறங்கிக்கிறேன், எனக்கு சவுண்ட் பிடிக்கல.
என்னாச்சு எனக்கு தள்ளி சல்லினா நல்லா ம் நல்லா நல்லா நல்லா
நான் தள்ளி விடுறேன்டா. சொகுசா படுப்பான். யாருன்னா அவனுக்கு என்ன வேலை செஞ்சா சொகுசா. நீ நாலுப்பா.
என்னவோ
இதெல்லாம் இருக்கு, அழகா இருக்கு. ஏய் ஏ அங்க உட்காந்துக்கோ சாம், அங்க உட்காந்துக்கோ. பாத்தீங்களா, சின்ன குழந்தைங்கல இருந்து நான் கூட விளையாடலாம், ஜாலியா இருக்கும். சாம் கீழே உட்கார். சாம் சாம்
ஓட்டைக்குள்ளே அடைத்து செய்ய வைப்பது. நம்ம நம்ம இப்படிதான் போக போதும். இது மெதுவாக போக போதும்.
இங்க ஒரு ஓட்டை இருக்கும்ல, அதை அடைச்சிட்டாங்க. ஏன்னா அங்க ஒரு சின்ன ஓட்டை இருக்கு, பலகை போட்டு மூடிட்டாங்க. One two three.
சூடா வலிக்குது. இதுல ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு வந்து இப்ப நான் ஒரு சைட் பண்ணல அது, இன்னொன்னு நம்ம இப்படிக்கா கூட போய்க்கலாம், இன்னொன்னு நம்ம அப்படிக்கா போய்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் இது போறேன். நான் பாலத்தை கடந்து போகிறேன். கடந்துட்டேன். ஸ்பீடா போவோம். ஆ இப்போ போ. இப்ப நான் வந்து அப்படிக்கா வர போறேன். அங்க அங்க இங்க பாருங்க, அங்க அங்க வாங்க. வருவா ஸ்பீடா போக மாட்டேது. நான் தான் சொல்லணும். வேஸ்ட். நான் அது வேற என்ன அடிப்போம், அது பாட்டுன்னு மெதுவா போகுது. வாங்க நம்ம குதிரையிலேயே போவோம். இங்க வந்து ஃபுல்லா இந்த சர் இது இருக்கும், சர்க்கஸ் இருக்கும், அப்புறம் அந்த ஊஞ்சல் இருக்கும், யானை இது இருக்கும், அப்புறம் இந்த ரெண்டு பேர் உட்காராங்களே அது இருக்கும். அவ்வளோதான் இருக்கும். ஆனால் ஜாலியாக இருக்கும். ஃபர்ஸ்ட்லாம் ஃபர்ஸ்ட்லாம் நாங்கள் வரும்போது நிறைய இருக்கும். இந்த இப்போ வந்து கொஞ்சம் இப்போ வந்து நாங்கள் ஷார்ட்ஸ் எடுப்போம், டான்ஸு வீடியோ தான். நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. ஓகே, அழகாக ஒரு மினி தண்டவாளம் அது ஆ பிரிட்ஜு, தண்ணி கீழே தண்ணி இருக்கிற மாதிரி மேலே பிரிட்ஜ் இருக்கும்ல, அந்த மாதிரி அழகாக சின்னதாக இருக்கும். பக்கத்துலேயே பிங்க் கலர் ஒன்றே ஒன்று இருக்கு. ஏய் இதுதான் நான் சுற்றி இருக்குது எல்லாம் வெள்ளை. இது அழகா இருக்கு, இது அழகா இருக்கு.
அப்படியே பிச்சுக்கணும்னா பிச்சுக்கோ. என்ன பண்ணும்? அப்படியே புடுங்க புடுங்க.
அங்கேயே அதே மாதிரி தனியா ஒரு ரெட் இருக்கு. அங்க பிங்க். மீன் வாயில அழகா இருக்கும்னு பார்த்தா கூப்பி கூப்பி.
இது வந்து ஃபுல்லாக படைக்கட் படைக்கட்டாக இருக்கும். நம்ம அங்கே போய் உட்காந்துக்கலாம், டான்ஸ் ஆடலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இப்போ லைனாக அழகாக இருக்கும். நாங்கள் போன வாட்டி செம்மொழி பூங்கா வரும்போது அந்த இது இந்த படைக்கட்டாண்ட உட்காந்தோம். அது இங்கேயே திருப்பி உட்காந்து அதே ஃபோட்டோவை திருப்பி இவ்வளோ பெரிய சர்க்கிளில் இங்கே வந்து ப்ரோக்ராம் பாட்டு பாடுவாங்க. அப்புறம் காலேஜ் அக்கா அண்ணாலாம் இங்கே வருவாங்க. இங்கே
என்னது
போட்டா ஜீப்பு ஜீப்பு ஜீப் ஜீப் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சேன். ஜீப் ஜீப் அழகா இருக்கு. அது ஆர்ட் போகுது. அப்படிதான் உள்ள போனோம், இப்படி கலந்து வெளியே வந்துட்டோம். அவ்வளோதான். நாங்கள் வந்து வந்தது மூன்றரை மணிக்கு, இப்போ போகிறது ஆறரை மணிக்கு, கரெக்ட் டைம்.
மீன் இருக்குது, மீன் இங்க இருக்குது. ஆ, அங்க குட்டி குட்டி மீன் இருக்கும்.
கருப்பு கருப்பா ஓடும். ஆ அது அது தெரியல. சரி வாங்க போகலாம், வீட்டுக்கு போகிறோம்.
நல்லா
செம்மையா கால் வலிக்குது. பாய். நாங்கள் வந்து இந்த வீடியோவில் செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் எங்கள் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து நாங்கள் நிறைய இடத்துக்கு போய் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். நீங்களும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோட வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் காட்டுறோம். பாய்.